ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாக்லேட் திறந்து காட்டியா? சாப்பாடை காட்ட வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன், இருந்தாலும் நீங்களும் பாருங்கள். 10 ரியாலுக்கு நம்ம ஊர். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. காலையிலேருந்து டியூட்டி ஸ்கூல் ஒண்டி விட்டு வந்தது தான். குளிச்சு கிழிச்சிட்டு ரெடியாகி கஃபீலுக்கு பார்னி காஃபி வாங்கிட்டு மேலே போயிட்டுருக்கேன். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் காப்பி வாங்கிட்டு வர சொன்னார். போய் வாங்கி கொடுத்துட்டு வரலான்ட்டு போகிறேன். இப்போ தான் டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி மதியான சாப்பாடு எனக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். சாதாரண சாப்பாடு 10 ரியாலுக்கு சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு 2 மணிக்குள்ளே, இப்போ கரெக்டாக மணி 1 மணி, 2 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் அதை 3 பிள்ளைங்களையும் அழைச்சிட்டு வரதுக்குள்ளே 3:10 ஆகிடும். சில இடத்துல 3:30 மணி கூட ஆகும். ஏன்னா டக்குன்னு காலேஜ் போய் KFC இல்லை பர்கர் கிங் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டத்தை சாப்பாடாக கேட்பான். அதுக்காண்டி அவனுக்கு வாங்க போகிற மாதிரி இருந்தால் லேட்டாகும் நண்பா. இன்றைக்குள்ள டியூட்டி ரொட்டீனை பார்ப்போமா? சப்போர்ட் பண்ணுறீங்களா? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? எல்லோரும் லைக் பண்ணுறீங்களா? எல்லோரும் கண்டிப்பாக பண்ணணும், சரியா? ஓகே மச்சான், நான் இன்றைக்கி முடிஞ்சால் வீடியோவில் காட்டுறேன். நேற்று போனேன், ஆக்சுவலாக நேற்று பார்த்த வீடியோவில் மச்சானை நான் காட்டல. ஏன்னா ரிஸ்க்கான இடத்துல ஒரு 5 நிமிஷம் கேப்பில் போய் மச்சானை வீடியோ எடுத்துகிட்டு போக முடியல. உடனே காசை கொடுத்துட்டு வந்துட்டேன். ஓகே பார்ப்போம் டியூட்டி அடுத்து அடுத்து என்ன வரும்ட்டு. கஃபீல் வர போகிறாரு, கொஞ்ச நேரம் இருங்க. கஃபீல் வருவாருன்னு பார்த்தா வேலைக்கார பொண்ணு வந்து வாங்கிட்டு போயிடுச்சு காஃபியை. சரி ஓகே, நம்ம போய் சாப்பிட்றலான்ட்டு சாப்பாடை எடுத்துகிட்டு போக போகிறோம் நண்பா. மீன் இருக்கும், ஒரு ரசம் இருக்கும், ஒரு பருப்பு குழம்பு, வேற என்ன ஒரு அப்பளம், ஒரு சுப்ரா, இதெல்லாம் இருக்கும். 2 கூட்டு இருக்கும், ஏதாச்சும் கூட்டு 2 இருக்கும். வாங்க காட்ட முடிஞ்சால் அதையும் காட்டுறேன், ஓகேங்களா? பாருங்க சாப்பாடு இதான் 10 ரியாலுக்கு. இதை சாப்பிட்டு விட்டு கிளம்ப வேண்டியதான் நண்பா ஸ்கூலுக்கு, ஓகேங்களா? சாப்பாடு என்ன தான் காட்டிக்கிட்டு, அதனால தான் நம்ம ஊர் சாப்பாடு தானே, வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் தான் காட்டலாம், சரிங்களா? ஓகே, சாப்பிட்டு நானும் ரெடியாக வரேன் நண்பா. நீங்களும் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு தயாராகி கண்டினியூவாக பாருங்கள். சாப்பாடை காட்ட வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன், இருந்தாலும் நீங்களும் பாருங்கள். 10 ரியாலுக்கு நம்ம ஊர் பாஸ்மதி ரைஸு இந்தியாவில் ஒரு மீன், இந்த பருப்பு, இந்த வாழைக்காய் கூட்டு, இந்த பையில் கட்டியிருக்க பருப்பு குழம்பு, இது மீன் குழம்பு, இந்த டப்பாவில் ரசம், இது சோறு டப்பா. இவ்வளோதான் நண்பா. இதை தான் இன்றைக்கி சாப்பாடு நமக்கு. பார்த்துங்க, இதை சாப்பிட்டுட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். 10 ரியாலுக்கு மாதத்துக்கு மதியான சாப்பாட்டுக்கே 300 ரியால் ஆகுது. இதில் 4 வெள்ளிக்கிழமை 300, 350 கூட ஆகலாம். 15 ரியால் 18 ரியாலுக்கு பிரியாணி கூட வாங்கி சாப்பிட்லாம். வேறு மாதிரி மாறும். மதியான சாப்பாடு கொண்டு இவ்வளோ ரேட்டு ஆகுது.
கத்தீர் துக்கான அந்த ஐஜி மேடம் fire ஆயிடுச்சு. பில்டிங்கு சூப்பர் மார்க்கெட் எல்லாம் சேர்ந்து ஃபுல் டிராஃபிக், சரியான டிராஃபிக்.
டோட்டல் பில்டிங் காலி எல்லாமே. ஏன்னா பிள்ளைங்களை ஸ்கூல் விட்டுட்டு வந்து படுத்தது தான் நண்பா. அதுக்கப்புறம் டியூட்டி இல்லை. 5:30 6 மணிக்கு தான் வந்துச்சு. நம்ம ஏரியாவில் வேறு ஒரு சூப்பர் மார்க்கெட்டு mall எல்லாம் சேர்ந்து எரிஞ்சிருச்சு. வீடியோ வேணால் காட்டுறேன். அதுக்கப்புறம் அங்கே டிராஃபிக் ஆகிடுச்சு. மேடத்தை விட்டு வேறு வழியாக வந்தேன். அப்படியே பொண்ணு ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போக சொன்னிச்சு. தனுப்பு முடிக்க வந்திருக்கேன். நடந்து ஆப்போசிட்டில் காரை போட்டு பாருங்கள். ஏதோ ஒரு ஜாமா வெண்ணிலா சுரப் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் ஒரு ஃபோட்டோ அனுப்பி அதை வாங்கிட்டு வந்துருக்கு. உள்ளே போயிட்டுருக்கேன் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே. பாருங்கள், சூப்பர் மார்க்கெட்டு புது சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கா. தனுப்பு தான் அப்படி தான் இருக்கும். சூப்பர். போய் பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன். இந்த இதுதான் வாங்க வந்திருக்கேன் நண்பா. என்னமோ சரக்கு பாட்டில் மாதிரி இருக்கியா? ஒக்கா மக்கா என்ன அது? ரெட் லேபிள், பிளாக் லேபிள் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒன்று ஒன்றும் ப்ளூ லேபிள் ஏகப்பட்டது இருக்குது. இதில் பொண்ணு போட்டா காமிச்ச மாதிரி எதுவுமே இல்லையே. வெண்ணிலா சுரப், வெண்ணிலா சுரப், லெமன் இருக்குது. நம்ம ஊர் ரோஸ் மில்க் இருக்குது பாருங்கள். இதுதான் நாங்கள் நோம்பில் கறப்போம். இந்த ரோஸ் மில்க் தான் பாகிஸ்தானி சீனி பாவு தானே இது ஃபுல்லாக முழுக்க முழுக்க பாருங்க. சரி, ஒரு நிமிஷம் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வரேன் நண்பா. ஓகேங்களா? பால் எல்லாம் இருக்குது பாருங்கள் இந்த ஏரியாவில். அப்படியே ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, வெயிட் பண்ணுங்கள், இந்த கண்டினியூ பண்ணுறேன். சூப்பர் மார்க்கெட்டில் நின்று ஒரு கருமமும் வாங்கலை. லாஸ்ட்டில் 1 லிட்டரு பால், அந்த வெண்ணிலா ஜூஸு சுரப்பு 60 ரியாலு 65 ரியாலு நிறையா போட்டுருந்துச்சி. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் அந்த புள்ள பார்த்துட்டு அது வேணாம் ரேட்டு கூட இது வேணான்ட்டு இப்போ லாஸ்ட்டில் வாங்கவே இல்லை. லாஸ்ட்டில் 1 லிட்ரு பால் 5-6 ரியாலுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பா. பார்த்துங்க, இவ்வளோ நேரம் வேஸ்ட்டாக வர வச்சு. என்னடா இவ்வளோ கார் வருது, ரோடு எப்படா கிராஸ் ஆகுறது? ஏ அம்மா விட மாட்டேன், இருங்க ஓடிடுறேன். எம்மாடியா ஓகே நண்பா, வந்தாச்சு. லாஸ்ட்டில் கடையை காட்டவே இல்லை. சூப்பர் மார்க்கெட்டு நம்ம ஏரியாவில் கடை எரிஞ்சிச்சுன்னா வீடியோ இருக்குது, அதோட சேர்த்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அம்மாடி. ஓகே, காரு ஃபுல்லாக பார்க்கிங்கு ஒட்டி போட்டிருக்காங்க, டோரை கூட திறக்க முடியாத அளவுக்கு. போயிட்டு டியூட்டியை பார்ப்போமா? வண்டியில் ஏறிக்கிறேன் நண்பா, அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். தம்பி சாக்லேட் எடுறா, எடுத்து சாப்பிட்றா, நல்லாயிருக்கும். ம் எப்படி இருக்கே சாக்லேட்டு? உடனே போனா நீங்கள் வண்டி எடுத்துட்டு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாக்லேட் திறந்து காட்டியா? என்ன ஒரு ஸ்டைலாக இருக்குது. ஆ டேட்லாம் இருக்குது, சாப்பிட்லாம் தைரியமாக. நானே சாப்பிட்றேன். வாங்க வாங்க, அங்கே கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. ம் சாக்லேட்டு பாவா, பர்த்டே எனக்கு இன்னைக்கு. ம் ஆ ரெண்டாவது பொண்டாட்டிக்கல, ஃபஸ்ட்டு பொண்டாட்டிக்கு எனக்கும்.
சாக்லேட் வந்துருக்குயா ரெண்டாவது பொண்டாட்டியா?
நல்லா இருக்கா சாக்லேட்டு? சாக்லேட் நல்லா இருக்கா?
கொடுத்த எங்களுக்கே சாக்லேட் திருப்பியா?
சாரியா.
ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஒண்ணு மாவு மாதிரி இருக்கு, இன்னும் வந்து கட்டியா இருக்கு.
ஆ அதான்டா, அதில் கலர் கலராக இருக்குது, 3-4 வகை கலர் இருக்குது. நல்லா இருக்கா? ஓகே ஓகே, சாப்பிடு சாப்பிடு, என்ஜாய். சாக்லேட் தான் இங்கே நிறையா திங்கிறாங்க. அந்த சாக்லேட் வெறும் 400 கிராம் பாக்ஸு பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. 400 கிராம் சாக்லேட்டுக்கு என்ன சாக்லேட்டு பேர் அதெல்லாம் தெரியாது, அந்த அளவுக்குலாம் படிக்கலை. சாக்லேட் கிடச்சிச்சா சாப்பிட்டோம், அவ்வளோதான். டியூட்டி முடிஞ்சு இப்போ தான் வந்தேன். இங்கே பசங்களோட நின்றுட்டு ஒரு 1 மணிக்கு தான் போவேன் நண்பா, வேறு எதுவும் இல்லை டியூட்டி. ஓகேங்களா? நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye, see you.